ஐயா வணக்கம். நான் MMDA காலனி சிட்கோ ஒன்றாவது தெருவுல இருந்து பேசுகிறேன் சார். அந்த சாலை ஓரத்தில் ரோட்ல வந்து சின்ன சிறு வட்டி கடை வச்சு தான் நாங்கள் பொழப்பு நடத்திட்டு இருக்கோம். இது என்றால் எந்த ஒரு இன்பமுமே இல்லாமல் அந்த கடையை வந்து அப்புறப்படுத்திட்டாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க, எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. இப்போ வாழ்றது வாழ்க்கிறதுக்கு அன்றாட சாப்பாட்டு கூட எங்களுக்கு வழி இல்லாமல் இருக்கும். விழுந்து ஓட்டுகள் இருக்கு. மாசம் ஆனால் வீட்டு வாடகை கொடுக்கணும். எந்த ஒரு குடும்பம் ஆதாரம் இல்லாமல் இப்போ எங்களுக்கு ஒரு வழியை நல்ல வழி சொல்லுங்க. இதுக்கு மாற்று வழி ஏதாவது எங்களுக்கு இருந்தால் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. எங்களை ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
சார் வணக்கம் சார். நான் MMDA அரும்பாக்கம் மெயின் ரோட்டில் வந்து கடை வச்சுருக்கோம். நாங்கள் வந்து பத்து பதினஞ்சு வருஷமாக சாலையோரத்தில் கடை வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து அறிவிக்காமல் வந்து எங்கள் தர்பீஸு இது வன் தள்ளு வண்டி எல்லாம் இடித்து பூரா தூக்கி வாரி போட்டு போயிட்டாங்க. நாங்கள் அந்த அதை நம்பி தான் எங்கள் பொழப்பே ஓடுது. எங்கள் வாழ்வாதாரமே அதான். ஏதாவது ஒரு மாற்று வழி பண்ணிட்டு வந்து தூக்கி இருந்தால் கூட பரவாயில்ல. எங்களுக்கு மாற்று வழி பண்ணாமல் திடீர்னு வந்து எல்லா அதிகாரி வந்து பொம்பளையும் கூட பார்க்காம, நான் ஒரு பொம்பளை தான் சார் இருந்தேன், வந்து எதுவுமே கேட்காம பூரா அள்ளி அள்ளி போறாங்க. காலை விழுந்து கெஞ்சுறேன் சார், யாருமே கேட்கல. அவங்க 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 வேலை பார்க்க இல்லைங்க சார், ஒரு நிமிஷம் பர்மிஷன் கொடுங்க, என்ன கேட்கற கொடுக்க மாட்டாங்க சார். நாங்க என்ன பண்ணுவோம்? கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி போட்டுக்கோங்க சார். இதுக்கப்புறம் நாங்கள் வாழ்வாதாரம் சார் கெஞ்சுற காலில் வந்து அந்த மாதிரி சார். எங்க ஆம்பளை ஒரு ஆள், நான் ஒரு பொம்பளை தான் சார், ஆள் இல்லை ஆள் இல்லை, எந்த அதிகாரமே கேட்கல. எல்லாரும் வந்து எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டு போறாங்க. வண்டியெல்லாம் உடைக்கிறாங்க, வந்து காய்கறி எல்லாத்தையும் அள்ளி போட்டு போறாங்க. எங்களுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க சார். உங்க தான் உங்களை நம்பிதான் இருக்கோம். எங்களுக்கு யாருமே இல்லை. எங்களுக்கு அன்னாடு போல மண்ணுக்கு வகுத்து தேவை, வேற வழியே இல்லை.
ஆஹ் இந்த மக்கள் ஆஹ் பேசிட்டு இருக்கிற இந்த பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா பெருநகர சென்னை மாநகராட்சி வார்டு நூற்றி ஆறு மண்டலம் எட்டு சிட்கோ தெரு அறிவிக்கப்பட்ட தெரு விற்பனை மண்டலம் அப்படின்னு சொல்லி இந்த மாநகராட்சியில போர்டே வச்சிருக்கிறாங்க. போர்டு வச்ச அந்த இடத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரோடு ஓரமா இருக்கிற எல்லா கடைகளையும் அவங்க இடிச்சு இன்னைக்கு உடைச்சு எடுத்து போயிருக்காங்க மாநகராட்சி அதிகாரிகள். சோ இப்போ இவங்க வந்து என்ன பண்றது, நாங்க வாழ்வாதாரத்துக்கு நாங்க என்ன செய்யறது, எங்களை வாழ விட மாட்டுறாங்க, கடைகளை வைக்க விட மாட்டுறாங்க, ஒரு ஒரு வரமுறை சொல்லுங்க, நாங்க அதை கட்டுப்படுறதுக்கு தயாரா தான் இருக்கிறோம், நாங்க எங்க வியாபாரம் பண்றது, எங்க வழி காட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்ககிட்ட கேட்கலாம்.
வணக்கம் சார், நான் MMDA அரும்பாக்கத்துலேருந்து ஃபோன் பண்ணுறேன் சார். சாலை ஓரத்தில் சார் நாங்கள் சாப்பாடு கடை வச்சுட்டு இருக்கோம் சார். நாங்கள் பத்து வருஷமாக இங்கே இருக்கோம். ஆனால் வந்து எந்த ஒரு இதுவும் இல்லாமல் காலையில் வந்து நோட்டீஸ் ஒட்டியிருந்தாங்க. ஆனாலும் நாங்கள் வந்து வரதுக்குள்ளே வண்டியெல்லாம் உடச்சி வண்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க சார். இப்போ இருக்க நிலைமைக்கு நாங்கள் டெய்லி ஒரு இரநூறு முந்நூறுக்கு தான் சார் நான் கஷ்டப்பட்டு குடும்பத்தையே காப்பாற்றுறோம். இந்த கார்டும் கொடுத்துருக்குறாங்க. கார்டு கொடுத்துட்டு இது மாதிரி வண்டியை உடச்சி இது மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க சார். நாங்கள் இல்லாதவங்க சார். நாங்கள் கஷ்டப்பட்டு தான் சார் ஒரு ஒரு நாளையும் வந்து ரோட்டில் நின்று குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்கோம் சார். எங்களுடைய வயிற்றுல இது மாதிரி பண்ணிட்டு என்ன சார் பண்ண போறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல சார். எங்கள் வாழ்வாதாரத்தை எங்களோட குடும்ப வருமானத்துக்கு தான் சார் நாங்கள் வந்து இங்கே கஷ்டப்படுறோம். பொம்பளைங்க நின்று குடும்பத்தை காப்பாற்றுற நிலைமையில தான் சார் நாங்கள் இருக்கோம். எங்கள் குடும்பத்தை இது மாதிரி வியாபாரம் பண்ண முடியாம இது மாதிரி வண்டியை உடைச்சிட்டு போனா என்ன சார் அர்த்தம்? இல்லை எதையாவது எங்களுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க. நீங்க நீங்க பண்ணி கொடுக்கணும்னு நம்பி தான் சார் நான் இந்த இதுவே பேசிட்டு இருக்கேன். நீங்க ஏதாவது பண்ணி கொடுங்க. எங்க குழந்தைங்க ரெண்டு பொன் குழந்தைய வச்சிருந்தா சார் நான் வந்து இங்க நிக்கிறேன். எங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழியை சொல்லுங்க. உங்களை கையேந்தி கேட்டுக்கிறேன் சார். நன்றி சார்.
ஸோ அவங்க கேட்கறது என்னன்னா, எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க, ஏதாவது வழியை காட்டிட்டு நீங்க வந்து இந்த இடத்துல இருந்து நீங்க ஆஹ், கடையை காலி பண்ணணும்னு சொன்னா கூட நாங்க வேற இடத்துல மாத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க பேசும்போது அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் இழந்து இன்னைக்கு அவங்க ஆஹ், வியாபாரத்தை இழந்து வருமானத்தை இழந்து அவங்க ரொம்ப ஒரு கஷ்டமான மன சூழ்நிலை இருக்கிறாங்க.
வண்டியும் உடைச்சிட்டாங்க.
அதனால சென்னை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு சொன்னா, கொஞ்சம் குறைந்தபட்சம் மனிதாபிமா மனிதாபிமானத்தை கடைபிடிக்கணும் நீங்க. ஆஹ் இத மாதிரி நீங்க ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறீங்க, இவங்க இந்த ஏழை மக்கள் என்ன செய்வாங்க? ஸோ அதனால அவங்களுக்கு நீங்க கொஞ்சம் ஆஹ், பேசி, நீங்க தான் பேசி அவங்களுக்கு உதவிகளை பண்ணணும் நீங்க.
காய்கறி தள்ளு வண்டியில் வந்து இது பண்ணி முன்னறிவிப்பு எதுவுமே இல்லாத வந்து எடுத்துட்டாங்க. எப்போ பாரு இது மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு பொழைப்பே இங்கே தான் நடக்குது. ரோட்டோர கடை போடக்கூடாது, கடை போடக்கூடாதுன்னாங்க. காடெல்லாம் கொடுத்துக்கிறாங்க, எல்லா வசதியும் இருக்குது. ஆனால் எங்களை வியாபாரம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. அடிக்கடிக்கு இதுமாதிரி தொல்லை பண்ணியிருந்தால் நாங்கள் எப்படி ப பசங்களை படிக்க வைக்கிறோம், குடும்பம் வாடகை கொடுக்கணும், எல்லா குடும்பம் அப்பா அம்மா காப்பாற்றணும், எல்லாரையும் பண்ணணும். இது நம்பி தான் எங்களுக்கு பொழைப்பே இருக்குது. மொத்தமாக வாரி போட்டு வாரி போட்டு எடுத்துன்னு போயிடுறாங்க. குப்பை லாரியில் வந்து வாரி போட்டு வாரி போட்டு எடுத்துன்னு போயிடுறாங்க. இப்போ நாங்கள் எப்படி இது க கடன் கட்டுறது, எப்படி ஃபைனான்ஸ் கட்டுறது, என்ன ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். அப்பப்போ இது மாதிரி இப்போ ரெண்டு வாரம் மூணு வாரமாக இப்படி நடக்குது. ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை வந்தாங்க, மூணு வாரத்துக்கு ஒரு முறை வந்தாங்க. இதுமாதிரி பண்ணிக்கினே இருக்கிறாங்க. நாங்கள் எப்படி தான் போய்க்குதுன்னு ஒன்றுமே தெரியல. இதை நம்பி தான் நாங்கள் பதினெட்டு வருஷமாக கடை போட்டுக்கணும்.
அவங்கவுங்க கடன் வாங்கி தான் சார் பண்றோம்.
இதே ரோட்டில் தான் கடை போ கடை போட்டு வியாபாரம் பண்ணுறோம்.
கண்டல் வாங்கிட்டு சாயந்தரம் கட்டுற மாதிரி நிலைமையில தான் நாங்க இருக்கோம்.
பசங்களை நம்ம அப்பா அம்மா எல்லாரும் இந்த வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே நாங்கள் இதை நம்பி தான் இது பண்ணோம். மொத்தமாக தூக்கி போட்டு போகிறாங்க. வானா இருங்க சார் எடுக்கிறேன்னு சொன்னால் கூட கேட்க மாட்டாங்க. மொத்தம் ட்ரை சர்வீஸ் எல்லாமே குப்பை லாரியில் வாரி போட்டுன்னு போயிட்டாங்க.